வணக்கம். கங்கையின் 5 அதிசயங்களை தெரிந்து கொள்வோம். பாரத தேசத்தில் இருந்த அரசர்கள் மக்கள் விரும்பியபடி காசியில் சில சிறப்பம்சங்களை செய்தார்கள். அங்கே இருக்கும் 5 விஷயங்கள் மனித குலத்துக்கு அளித்த மிகப்பெரிய வரப்பிரசாதங்களில் ஒன்று. அப்படி கங்கை கரையில் இருக்கும் அந்த 5 விஷயங்கள் என்ன? அந்த 5 அதிசயங்கள் இதுதான். பள்ளி சப்தம் எழுப்பாது. காசியில் பள்ளிகள் எண்ணிக்கை அதிகம். ஆனால் அவை சப்தம் எழுப்புவதில்லை. நம் மக்கள் பள்ளியின் சப்தத்தை சகுனமாக கருதுபவர்கள். காசியில் அதற்கு இடமில்லை. பிணம் நாற்றம் எடுக்காது. பிணம் எரியும் போது அருகில் நின்றிருக்கிறீர்களா? பிணம் எரியும் போது பிணத்தின் இரத்தம், சதை மற்றும் தோல் எரியும் பொழுது அதிலிருந்து வரும் வாடையை வார்த்தைகளால் விளக்க முடியாது. இதைத்தான் பிண வாடை என்று சொல் வழக்கில் கூறுவார்கள். ஆனால் இங்கே பிணம் எரியும் பொழுது அருகில் நின்றால் எந்தவிதமான நாற்றமும் இருக்காது. கருடன் வட்டமிடாது. காசியில் அமைந்துள்ள கங்கைக்கரையில் பிணங்கள் எரிக்கப்பட்டாலும் உணவுகள் சிதறிக் கிடந்தாலும் இரைக்காக கருடன் வட்டமிடுவதில்லை. காசியில் காக்கையும் கிடையாது. பூ மணக்காது. இது உங்களுக்கு கொஞ்சம் மிகுதியாகத்தான் தெரியும். தென்னாட்டில் கிடைக்கும் பூக்கள் வடநாட்டில் கிடைக்காது. முக்கியமாக மல்லி, முல்லை இவைகள் கிடைக்காது. ஆனால் சாமந்தி பூ அதிகமாக கிடைக்கும். தென்னாட்டில் சாமந்தி பூவை மலர் வளையத்தில் மட்டுமே வைப்பார்கள். சாமந்தி பூவில் ஒரு விதமான நெடி இருக்கும். பலருக்கு இந்த பூவின் வாசம் பிடிக்காது. அதனாலேயே நம் ஊரில் பூஜைக்கு பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் காசியில் இந்த பூக்கள் அதிகம் கிடைக்கின்றன. ஆனாலும் அவை வாசமில்லாமல் காகித பூ போல இருக்கின்றன. வெளியூரில் விளையும் பூக்களை கொண்டு சென்றால் காசியில் மணக்கும். ஆனால் காசி பூக்கள், அதாவது காசியில் விளையும் பூக்கள் மணப்பதில்லை. பால் வற்றாது. இங்கே பசுக்கள் இறைவனை விட அதிகமாக மதிக்கப்படுகிறது. பசுக்கள் எப்போதும் கட்டப்படுவதே இல்லை. பசுவிடம் தேவையான பால் கிடைத்தவுடன் அவற்றை விட்டு விடுகிறார்கள். பசுக்கள் யாரையும் முட்டுவதோ உதைப்பதோ இல்லை. மனிதனை கண்டு மிரள்வதில்லை. சில கடைகளுக்கு சென்று அங்கே இருக்கும் உணவை தின்கின்றன. இங்கே யாரும் பசுவை துன்புறுத்துவதில்லை. பல வருடங்களாகவும் இன்றும் இயற்கையாகவே இந்த 5 விஷயங்கள் நடக்கின்றன. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.